பாஜக அரசின் புதிய தேசிய கல்விக் கொள்கையின்படி மும்மொழிக் கொள்கை திட்டத்தில் மூன்றாவது மொழியாக இந்தி கட்டாயப் பாடமாக்கப்பட்டுள்ளது பெரும் சர்ச்சையாக வெடித்துள்ளது. புதிய கல்விக் கொள்கை, மும்மொழிக் கொள்கை என்பது இந்தி மொழி திணிப்புக்கான கருவிதான் என்கிற தமிழ்நாட்டு மக்களின் எதிர்ப்பு நியாயமானது என்பதை உறுதி செய்துள்ளது மகாராஷ்டிரா. காங்கிரஸ் கட்சியினர் இப்போது அமலாக்கத்துறைக்கு எதிரான போராட்டங்களை நாடு முழுவதும் தீவிரமாக நடத்தி வருகின்றனர். நேஷனல் ஹெரால்டு வழக்கில் காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி மற்றும் லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மீது அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ததை கண்டித்துத்தான் நாடு முழுவதும் காங்கிரஸ் போராட்டம் நடைபெற்று வருகிறது. கர்நாடகாவீல் அமைந்துள்ள காங்கிரஸ் அரசை கவிழ்க்க மோடி, அமித்ஷா கூட்டுச் சதி: மல்லிகார்ஜூன கார்கே திடீர் குற்றச்சாட்டு. மத்திய பாஜக அரசின் வக்பு சட்டத்துக்கு எதிரான வழக்கில் வக்பு வாரியம் தொடர்பான அனைத்து இடைக்கால உத்தரவுகளும் நாளை வரை நிறுத்தி வைக்கப்படுவதாக உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் வக்பு சொத்துக்கள் மீதான நடவடிக்கைகளை மாவட்ட ஆட்சியாளர்கள் மேற்கொள்ளவும் நாளை வரை உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. டெல்லி பரபரப்பு ஜனாதிபதி- மோடி சந்திப்பு- அமைச்சரவை கூட்டம் ரத்து மூத்த அமைச்சர்கள் திடீர் ஆலோசனை. முன்னூற்று எழுபதாவது பிரிவு ரத்து காஷ்மீர் மக்களை ஏமாற்ற மோடியோடு சேர்ந்து செயல்பட்டாரா பரூக் அப்துல்லா மீது குற்றச்சாட்டு. இந்து அறநிலையத்துறையில் முஸ்லிம்களை அனுமதிப்பீர்களா? மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் சரமாரி கேள்வி. பொன்முடி பெண்களைப் பற்றி அவதூறாக பேசியதற்கு வழக்கு பதிவு செய்ய டி ஜி பி-க்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு. கலைஞர் கருணாநிதி நினைவிடத்தில் கோபுர அலங்காரம் செய்யப்பட்டதற்கு எதிர்க்கட்சிகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. அ. தி. மு. க., பா. ஜ. ஆகியவை இந்து நம்பிக்கைகளை அவமதிப்பதாக குற்றம் சாட்டி அலங்காரத்தை நீக்க கோரியுள்ளன. ஒரே நாளில் இருநூற்று பத்து புதிய அறிவிப்புகள் சட்டசபையை அதிரவிட்ட அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு. பிரபல ரவுடி வெள்ளைக்காளி போலீசாரால் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட வழக்கு விசாரணையில் துப்பாக்கி கொலை செய்வதற்கு அல்ல, காலில் சுடுங்கள் என்று இந்த வழக்கை விசாரிக்கும் நீதிபதி போலீசுக்கு அறிவுறுத்தியுள்ளார். வேலூர் மாவட்டம் இரவங்காடு என்ற கிராமத்தில் வசிக்கும் நூற்று ஐம்பது இந்து குடும்பங்களின் பூர்வீக சொத்துக்கள் வக்பு வாரியத்திற்கு சொந்தம் எனவும் அவர்கள் வெளியேற வேண்டும் எனவும் நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளது. இத்தகைய அநீதியை எதிர்த்து எந்த அரசியல் கட்சியும் வாய் திறக்கவில்லை என்று இந்து முன்னணி மாநில தலைவர் கடேஸ்வரா சுப்பிரமணியம் கண்டித்துள்ளார். ஒன்றை எதிர்த்து அழிப்பது, மற்றொன்றை ஆதரித்து ஒழிப்பது என்னும் இருமுனை தாக்குதலை மிக லாவகமாக மேற்கொண்டு வருகிறது பா. ஜ. தி. மு. க.வை வீழ்த்தி விட்டாலே ஒட்டுமொத்த திராவிடத்தையே வீழ்த்தி விடலாம் என அது கணக்கு போடுகிறது எனவும் இதற்காக சீமான், ஓ. பி. எஸ்., டிடிவி போன்றவர்களை பயன்படுத்தி வருகிறது என மருது அழகுராஜ் கூறியுள்ளார்.
ஐம்பத்து மூன்று ஆண்டுகால கட்சி பணியில் இருந்து விலகுகிறேன். பாஜக கூட்டணியால் ஷாக் முடிவு எடுத்த நாகை மாவட்டம் தெத்தி கிராமத்தைச் சேர்ந்த அ. தி. மு. க. கிளை செயலாளர் பக்கீர் மைதீன்.
கோவை சிறுமிகள் பாலியல் வழக்கு ஜான் ஜெபராஜ் உறவினர் தவிர வேறு யாருக்கும் தொடர்பில்லை கமிஷனர். தமிழகத்தில் உள்ள காங்கிரஸ் கட்சியோ டெல்லியில் உள்ள அகில இந்திய காங்கிரஸ் கட்சியோ என்னை தலைவராக நியமிக்க தயாராக இல்லை என்பதில் உறுதியாக இருக்கிறேன் என்று சிவகங்கை எம்பி கார்த்தி சிதம்பரம் தெரிவித்துள்ளார். வக்ஃபு சட்டத்துக்கு இடைக்கால தடை, முஸ்லிம்கள் வயிற்றில் பால் வார்த்த உச்சநீதிமன்றம், விஜய் வரவேற்பு. நிர்மலா சீதாராமனுடன் விவாதம் செய்த கோவை அன்னபூர்ணா சீனிவாசன் உணவு ஆணைய உறுப்பினராக நியமனம். பூப்பெய்திய மாணவியை தனியாக அமர வைத்து தேர்வு எழுத வைத்த விவகாரத்தில் கோவை தனியார் பள்ளி தாளாளர், முதல்வர், அலுவலக உதவியாளரின் ஜாமீன் மனுக்களை அவர்கள் சரணடையும் நாளில் கோவை முதன்மை அமர்வு நீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு உத்தரவிட்டுள்ளது.
நூற்று பத்து விதிகளில் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். இல்லையென்றால் போராட்டம் நடத்தப்படும் என தமிழ்நாடு அனைத்து சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்க மாநில செயலாளர் பாண்டி கூறியுள்ளார். குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் செய்த பெண் மீண்டும் கர்ப்பமடைந்ததால் அந்த மருத்துவமனை நிர்வாகம் மீது வழக்கு தொடர்ந்து நிவாரணம் பெற முடியும் என்று தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த ராஜா சுப்பிரமணியன் மதுரை ஐகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்து ரூபாய் ஆறாயிரம் இழப்பீடும் பெற்றுள்ளார். குட் பேட் அக்லி மே மாதம் இரண்டாம் வாரம் ஓ டி டி ரிலீஸ். எடப்பாடியின் மவுனம் தொண்டர்களின் புரட்சி. அ. தி. மு. க. பாஜக கூட்டணி சீக்கிரம் உடையும்: செல்வ பெருந்தகை. மதுரை சித்திரை திருவிழாவில் இந்த வருடம் புது கட்டுப்பாடுகள். அன்னதானம், நீர்மோர் வழங்குவதற்கு வழிமுறைகள் வெளியீடு. வருங்கால முதல்வரே நயினார் நாகேந்திரனுக்கு போஸ்டர். கூட்டணி ஆட்சி விவாதத்துக்கு இடையே பரபரப்பு. அரசு உயர்நிலை, மேல்நிலைப் பள்ளிகளில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு இருபத்து நாலாம் தேதியுடன் தேர்வு முடிவடைய இருப்பதால் அவர்களுக்கு இருபத்தைந்தாம் தேதியில் இருந்து கோடை விடுமுறை விடப்பட இருக்கிறது. துணை முதல்வர் ஏக்நாத் ஷிண்டேவை விமர்சித்த வழக்கில் நகைச்சுவை நடிகர் குணால் கம்ரா மும்பை உயர் நீதிமன்றத்தில் இடைக்கால நிவாரணம் பெற்றுள்ளதால் அவரது முன்ஜாமீன் மனுவை முடித்து வைத்து சென்னை உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழக முதலமைச்சர் தலையிட்டு தேசிய கல்வி உதவித்தொகை பெறுவதற்கான தேர்வில் நடந்த குளறுபடிகள் குறித்த விசாரணை நடத்த ஆணையிட வேண்டும் என பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தினார். அரசு பள்ளி மாணவர்களை தூய்மைப் பணியில் ஈடுபடுத்திய விவகாரம் திருப்பத்தூர் தலைமை ஆசிரியர் சஸ்பெண்ட். அ. தி. மு. க. கூட்டணி பிளவுபடுத்த நினைக்காதீங்க சூடாக பதிலளித்த பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன். சென்னையில் ஒரு கிராம் தங்கம் விலை ரூபாய் ஒன்பதாயிரத்து எழுநூற்று முப்பத்தொன்னாக உள்ளது. ஒரு சவரன் விலை எழுபத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தேழு ரூபாயாக உள்ளது.